அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னிலை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக 12 மாவட்டங்களில் மதியம் 1 மணி வரை பலத்த மழைக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் இந்த செய்தி குறிப்பில் சொல்றாங்க. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனல் தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். குறிப்பாக இன்று பார்த்தா தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னையில் வானிலை மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில என்னன்னா, தமிழகத்தில் குறிப்பாக 12 மாவட்டங்களில் இன்று மதியம் 1 மணி வரை மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கடலூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவாரூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக அதிகமான மழை பெய்த நிலையில குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அந்த போன்ற மாவட்டங்களில் அதிகமான மழை பெய்து கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இலங்கையிலும் பார்த்தீங்கன்னா அதிகமான மழை சேதத்தை ஏற்படுத்திய நிலையில மீண்டும் மழை இருக்குமா என்ற கேள்வி தமிழகத்தில் மக்களிடையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தற்போது இந்த செய்தி குறிப்பில் இவ்வாறு சொல்லியிருக்காங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய உடனுக்குடன் குறிப்பாக தெரிஞ்சுக்கொள்ள, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்னா உங்களுக்கு வந்து உடனடியாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.